விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம் திமுகவினர். விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவின் புகழேந்தி உடல்நலக்குறைவால் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதியன்று உயிரிழந்தார். இந்த நிலையில் இத்தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதியன்று தேர்தல் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி கடந்த பத்தாம் தேதி விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த தொகுதியில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாமக சார்பில் சி.அன்புமணி, நாதகா சார்பில் அபிநயா உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது பேர் போட்டியிட்டனர். இந்த தேர்தலை அதிமுக புறக்கணிப்பு செய்தது. இந்த நிலையில் தேர்தலில் மொத்தம் எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீதம் வாக்குகள் பதிவானது. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து திமுகவினர் பல்வேறு பகுதிகளில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட கொண்டாடப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட நான்காவது வார்டு பகுதியில் திமுக மாமன்ற உறுப்பினர் அஸ்வா ஆறுமுகம், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட மீனவரணி துணை அமைப்பாளர் சென்னப்பன், மேற்கு பகுதி துணை செயலாளர் சீமராஜா, துரைசாமி ராஜமாணிக்கம் தலைமையில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது நான்காவது வார்டு கழக நிர்வாகிகள் நூர் முகமது யூசுப் பாய், மாநகர துணை செயலாளர் சாந்தி கண்ணப்பன், சாந்தி சீனிவாசன், குமரி அற்புதம், சதீஷ், மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
நடைபெற்ற இடைத்தேர்தலில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக நாங்கள் நான்காவது வார்டு சார்பாக கொண்டாடி அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி கொண்டாடினோம். பட்டாசு வெடித்து மக்களுக்கு சிறப்பான ஒரு இது செய்து கொடுத்தோம். அதே போல எங்களது நான்காவது வார்டு சார்பாக விக்கிரவாண்டியில் வாக்களித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது நகரத்தின் சார்பாக நான்காவது வார்டு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் சார்பாக தமிழக தமிழகத்தில் நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கு இணங்க மிக மிக அதிகமாக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நமது விக்கிரவாண்டி தொகுதி வெற்றி வேட்பாளர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பில் இங்கிருந்து சென்று அங்கு வாக்கு சேகரித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விக்கிரவாண்டி வாக்காளர் பெருமக்களுக்கும் இந்த இடைத்தேர்தலில் அமோக வெற்றி செய்த அனைவருக்கும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகரம் நான்காவது வார்டு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் மீனவரணி துணை செயலாளர் துணை அமைப்பாளர் சென்னப்பன்.